வளமுடன். இன்றைய நாள் 22/09/2025 Vishvavasu வருடம் புரட்டாசி மாதம் 6ஆம் தேதி திங்கட்கிழமை.
Take the bishop and horse and black take the pawns, then e5 and e2.
நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை.
White king. You think I'm stupid? Until the B and G files completely shrink, I'm simply not going to move. Please save my life. White pawn is done.
Rahu காலம் 7:30 முதல் 9 மணி வரை.
My king, please help me.
குளிகை 1:30 முதல் 3 மணி வரை.
Pawn on I2. Don't worry. Enjoy the sight of the pawns running up close.
யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை.
Watch them fall to his death accelerator.
சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர்.
You sure do.
சூரிய உதயம் 6:03.
White cannot completely I could have seen some aces.
கரணம் 9 மணி முதல் 10:30 வரை.
White king and you are completely stupid or acting like one.
திதி இன்று அதிகாலை 1:42 வரை அமாவாசை, பின்பு பிரதமை.
So far, whatever we've seen points to only one thing.
நட்சத்திரம் இன்று பிற்பகல் 12:25 வரை உத்திரம், பின்பு ஹஸ்தம்.
Horrible king shrinking until we finish the game. Now that you
யோகம் இன்று காலை 6:02 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம்.
will likely die. No play. Bishop h5 and attack his pawn.
சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் 12:25 வரை அவிட்டம், பின்பு சதயம்.
My king, close.
மேஷராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்பட்டு தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். சொந்த பந்தங்களின் மூலம் அலைச்சல்கள் கூடும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் நிதானம் தேவை. உழைப்பிற்கேற்ற கௌரவங்கள் கிடைக்கும். செலவுகள் கூடும். நிம்மதியும் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பரணி தடைகள் விலகும். கிருத்திகை வளமான நாள். ரிஷபராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்துடன் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வீட்டில் உள்ளவர்களை பற்றிய சிந்தனைகள் கூடும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். பெருமையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை நிம்மதியான நாள். ரோகிணி கௌரவங்கள் கூடும். மிருகசிரீஷ மாற்றங்கள் உண்டாகும். துனராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்திடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பொன்பொருள் சேர்க்கைகள் உண்டாகும். வியாபாரத்தில் அனுகூலங்கள் ஏற்படும். மாற்றங்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மிருகசிரீஷம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். திருவாதிரை அனுகூலங்கள் ஏற்படும். புனர்பூசம் கௌரவங்கள் மேலோங்கும். கடகராசி நேயர்களே, தன்னம்பிக்கை உண்டாகும். குழந்தைகளின் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதுவிதமான அனுபவங்களும் மாற்றங்களும் கிடைக்கும். நட்பு வட்டாரத்தை பற்றிய சிந்தனைகள் கூடும். பணியில் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. வெற்றிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புனர்பூசம் யோசித்து செயல்படவும். பூசம் மாற்றங்கள் உண்டாகும். ஆயில்யம் தேகநலன் சீராகும். சிம்மராசி நேயர்களே, மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. இடம் மாற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் சந்தர்ப்பங்கள் கூடும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பணியில் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம்.
மகம் யோசித்து செயல்படவும். பூரம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். உத்திரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கன்னிராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள் விலகும். புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். பொன்பொருள் சேர்க்கைகள் உண்டாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். லாபமான நிலை எதிலும் உருவாகும். மேன்மைகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் வளமான நாள். ஹஸ்தம் நிம்மதி கிடைக்கும். சித்திரை வளர்ச்சிகள் கூடும். துலாம் ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். ஆதரவுகள் கூடும். அலைச்சல்களினால் மேன்மையான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் லாபங்கள் அதிகமாகும். தொழிலில் மேன்மையான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சித்திரை ஆதரவுகள் கூடும். சுவாதி ஒத்துழைப்புகள் கூடும். விசாகம் வளர்ச்சிகள் உண்டாகும். விருச்சிகராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பணியில் கௌரவங்கள் கூடும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பொருள் வரவுகளின் மூலம் சேமிப்புகள் அதிகமாகும். அனுகூலங்கள் ஏற்படும். முயற்சிகள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் தன்னம்பிக்கை ஏற்படும். அனுஷம் வளமான நாள். கேட்டை அனுகூலங்கள் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களை, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் மாற்றங்கள் ஏற்படும். பூராடம் அலைச்சல்கள் கூடும். உத்ராடம் பொறுமையுடன் செயல்படவும். மகர ராசி நேயர்களே, முக்கிய விஷயங்களை முன்னின்று செயல்படுத்துவீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். முக்கிய விஷயங்களையும் செயல்படுத்தி முன்னேற்றம் அடைவீர்கள். லாபமான நிலை ஏற்படும். பணியில் கௌரவங்கள் கூடும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராடம் கௌரவங்கள் கூடும். திருவோணம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். அவிட்டம் நிம்மதியான நாள். கும்பராசி நேயர்களே, பண பரிவர்த்தனைகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும். நெருக்கடியான நிலை நீங்கும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அலைச்சல்களின் மூலம் மேன்மையான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபங்கள் அதிகமாகும்.
பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அவிட்டம் முன்னேற்றம் கூடும். சதயம் ஆர்வமான நாள். பூரட்டாதி கௌரவங்கள் மேலோங்கும். மீனராசி நேயர்களே, மனத்திற்கு பிடித்தவர்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வீடுகட்டும் எண்ணம் மேலோங்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். வேலை தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். பூரட்டாதி மகிழ்ச்சியான நாள். உத்திரட்டாதி நிம்மதி கிடைக்கும். ரேவதி ஆர்வம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.